ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் இலவச மின்சாரம் வழங்குவது குறித்து ஒரு புதிய அறிவிப்பை தமிழக அரசு வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அறிவிப்பு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். தமிழக அரசு விவசாயத்தையும் கிராமப்புற வாழ்வாதாரத்தையும் மேம்படுத்த பல்வேறு விதமான நலத்திட்டங்களை வழங்கிட்டு வர்றாங்க. அந்த வகையில் பார்த்திங்கன்னா நீர் பாசனத்துக்காக இலவச மின்சாரத்தை வழங்கிட்டு வராங்க. இந்த மின்சாரமானது முற்றிலும் இலவச மின்சாரம் சுயநிதி பிரிவு, தட்கல் பிரிவு, சிறப்பு பிரிவு மற்றும் கலைஞர் ஒருங்கிணைந்த பண்ணையம் மூலமாகவும் வழங்கிட்டு வராங்க. இந்த ஆண்டுக்கு பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கு ஐம்பதாயிரம் மின் இணைப்புகள் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்த நிலையில் அந்த மின் இணைப்புகள் வழங்குவது நிலுவையில் உள்ள நிலையில் அதை விரைந்து வழங்குவதற்கான பணிகளையும் மேற்கொண்டுட்டு இருக்காங்க. ஏற்கனவே பார்த்திங்கன்னா சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வருவதையொட்டி இதற்கான பணிகளை விரைந்து மேற்கொண்டு ரெண்டாயிரத்தி பதினைந்துக்கு முன்பு அப்ளை பண்ணவங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது போக தட்கல் மின் இணைப்பு பார்த்திங்கன்னா இந்த பணிகளை எல்லாம் முடித்ததுக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.